vikram இடத்தை பிடித்த விஜய், அஜித்! அடிமேல் அடி! எங்கு சறுக்கியது? தமிழ் சினிமாவில் நடிகர் விக்ரமின் பங்கு மிகவும் முக்கியமான ஒன்று. தன்னுடைய வலிமையான நடிப்பால் ரசிகர்களை தன் பக்கம் வைத்திருப்பவர் இவர். சினிமாவில் அறிமுகமான ஆரம்ப காலகட்டத்தில் இவரின் திரைப்படங்கள் பெரிய வரவேற்பு அடையவில்லை. ஆரம்ப கால சினிமாவில் நடிகர்களுக்கு டப்பிங் கொடுத்தும் தன் திரை வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்தார். இதில் முக்கியமாக சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த காதலன் திரைப்படத்தில் பிரபுதேவாவிற்கு vikram டப்பிங் பேசியது குறிப்பிடத்தக்கது. சினிமாவில் வெற்றி என்ற உணவுக்கு காத்திருந்த விக்ரமிற்கு படையலாக வந்ததுதான் பாலா இயக்கிய சேது. முதலில் பெரிய வரவேற்பு திரைப்படத்திற்கு கிடைக்கவில்லை. அதன் பிறகு படத்தை பற்றிய நல்ல கருத்துகள் வெளிவர தொடங்கியதும் மக்கள் திரையரங்கம் சென்று சேது திரைப்படத்தை பார்க்க தொடங்கினர். படம் மிக பெரும் வெற்றி அடைகிறது. தேசிய விருதும் இந்த திரைப்படத்திற்கு கிடைக்கிறது. அதன் பிறகு chiyaan vikram என்று ரசிகர்களால் செல்லமாக அழைக்கப்பட்டார். அதன் பிறகு vikram நடிப்பில் வெளியான தில், ஜெமினி, தூள், சாமி, பிதாமகன், அந்நியன் போன்ற திரைப்படங்கள் பிளாக்பஸ்டர் ஹிட் அடித்து தமிழ் சினிமாவில் தன்னை ஒரு வசூல் மன்னனாக நிலைநிறுத்தினார். ரஜினி, கமலிற்கு பிறகு vikram தான் என்ற நிலை உருவானது. இரண்டாயிரத்தி மூன்றில் மே ஒன்றில் வெளியான சாமி திரைப்படத்தால் விஜய் நடிப்பில் வெளியான புதிய கீதை திரைப்படம் ஒரு வாரம் தள்ளி இரண்டாயிரத்து மூன்று மே எட்டு அன்று வெளியானதாக அப்போது ஒரு செய்தியும் உலா வந்தது. நடிப்பை தாண்டி ஆக்ஷன் திரைப்படங்களிலும் தன்னை நிரூபித்தார். விக்ரமின் இந்த வளர்ச்சி தமிழ் சினிமாவில் மேம்பட்ட போது விஜய், அஜித் படங்களுக்கான வரவேற்பு vikram நடிக்கும் திரைப்படத்தின் அளவுக்கு இருக்காது. vikram திரைப்படத்துடன் ரிலீஸ் ஆன விஜய் திரைப்படங்கள் தோல்வியை கூட சந்தித்தது. இரண்டாயிரத்து ஐந்தில் வெளியான அந்நியன் திரைப்படம் வரை தனது மார்க்கெட்டை தன்வசம் வைத்திருந்த vikram அதன் பிறகு வெளிவந்த படங்களில் எதிர்பார்த்த வெற்றியை அவரால் பெற முடியவில்லை. இந்த காலகட்டத்தில் தான் நடிகர்கள் விஜய், அஜித் திரைப்படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் அடித்து நொறுக்கியது. எதிர்பார்ப்புடன் வந்த vikram திரைப்படங்கள் தோல்விகளை மட்டும் சந்தித்து வந்தது. மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான ஐ திரைப்படமும் எதிர்பார்த்த வெற்றி அடையவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான இருமுகன் திரைப்படம் ஒரு போதுமான வெற்றியை விக்ரமிற்கு பெற்று தந்தது. அது அவரின் ரசிகர்களுக்கு சற்று ஆறுதலாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை அவர் இன்னும் பெறவில்லை என்பதே இங்கு பரவலாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு வெளியான ponniyinselvan பாகம் ஒன்று இரண்டாம் வெற்றி படமாக இருந்தாலும் அது மற்ற முன்னணி நடிகர்கள் நடித்த மல்டி ஸ்டார் திரைப்படமாகவே இருந்தது. vikram சறுக்கிய காலத்தில் விஜய், அஜித் மார்க்கெட் உயர்ந்து உச்சத்திற்கு சென்றுவிட்டது. இவர்கள் திரைப்படத்தின் வியாபாரமும் வெகுவாக உயர்ந்துவிட்டது. தமிழ் சினிமா ரசிகர்களிடம் vikram குறித்து கருத்து எழும் பொழுது அவர் சரியான கதைக்களம் கொண்ட திரைப்படத்தை தேர்வு செய்ய வேண்டும் எனவும், நடிப்பை தாண்டி கதையின் தன்மை அறிந்து கதையை தேர்வு செய்ய வேண்டும் என சொல்லப்படுகிறது. தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை வைத்து வசூல் மன்னனாக மின்னிய vikram மீண்டும் அனைவரும் கவரும் வகையில் ஒரு திரைப்படம் நடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.